வணக்கம். இப்போ நம்ம அக்கார வடிசல் ப பண்ணுவோம். அதுக்கு நான் சின்ன கப்பில் ஒரு கப் பச்சரிசி எடுத்துன்னு இருக்கேன். இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு இதையும் போட்டு நம்ம வ வறுத்து எடுத்துப்போம். முதல்ல அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வரங்க. அரிசி வந்து தீஞ்சு போயிடாமல் இருக்கணும். ரொம்ப வறுக்கணுங்கிறது இல்லை. இந்த மாதிரி அரிசி கொஞ்சம் உப்பிண்டு வரும். அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம வேறு பாத்திரம் போட்டு தண்ணி களைஞ்சி விட்டு வரலாம். இப்போ அடுப்பில் நான் குக்கரை வைக்கிறேன். அரிசியை நான் களைஞ்சிட்டு வரேன். இப்போது களைஞ்சாச்சு. இதை நம்ம அடுப்பில் வச்சு நம்ம இருக்குன்னா ஒன்றுக்கு வந்து ஒன்றரை பால் விடுறேன். பால் விட்டு நம்ம வேக விட போகிறேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ குக்கரை மூடி ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுப்போம். இப்போது குக்கரை மூடி வெயிட் போட்டாச்சு. ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்டு எடுக்கலாம். இப்போது ஆறு விசில் வந்தாச்சு. நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். இப்போது அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். நெய் ஒரு ஸ்பூன் விட்டுப்போம். விட்டு முதல்ல முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துப்போம். இப்போ முந்திரி பருப்பு வறுபட்டுருது. இதை அப்படியே நம்ம தனியாக ஒரு இதில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அந்த வெந்த சாத்தை வந்து இதில் போடலாம். இப்போ நல்லா குழைய வரணும். இன்னும் இன்னும் கொஞ்சம் பால் விடலாம். தனி பால்லையே வெந்தாக்கா நல்லாயிருக்கும். அதனால் பால் விடுறேன். இன்னும் ஒரு நூற்றம்பது மில்லி மேலேயே விடுறேன். இது நல்லா சிம்மில் வச்சு நல்லா குழைய வேகட்டும். இன்னும் கொஞ்சம் வெந்தது பத்தாது, அதனால் நான் திருப்பியும் வேக விடுறேன்.
இப்போது சாதம் நல்லா குழஞ்சி வந்துடுத்து. இப்போ வந்து நம்ம வெல்லம் போடலாம். நான் வந்து நாட்டு சக்கரை தான் போடுறேன். இது வந்து ம கல் மண் எதுவும் இருக்காது, அதனால் நான் அப்படியே போடுறேன். நான் நீங்கள் கல் மண் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா தண்ணி விட்டு கரைச்சிட்டு விடுங்க. நான் இந்த கப்பில் ஒரு கப் அரிசி எடுத்தோம், இதில் ரெண்டரை கப்பு வந்து நான் போடுறேன். ஏன்னா தை வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு வந்து இந்த மாதிரி கடின பாயசம்னு சொல்லுவாங்க. இதை இதை வந்து வெல்லம் நிறைய போட்டு தான் செஞ்சு நைவேத்தியம் பண்ணுவாங்க. அப்போ நெய்யும் நம்ம கூட விட வேண்டியிருக்கும். இப்போ நெய்யும் கூட விட்டுறப்போ அந்த சர்க்கரை பொங்கல் வந்து அக்கார வடிசல் வந்து சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா கே ஒன்று சேர்ந்து வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். வச்சுருந்து அப்புறமா நம்ம இறக்கலாம். இப்போ இதில் ஒரு அஞ்சு ஏலக்காயை தட்டி போடலாம். அந்த வறுத்து வச்சுக்கிற முந்திரி பருப்பையும் போட்டு கிளறி விடலாம். இப்போ சுவையான அக்கார வடிசல் ரெடி. அவ்வளோதான், அடுப்பை அணைச்சிடலாம் வேண்டியதான். இது வந்து அம்பாளுக்கு வந்து தை வெள்ளிக்கிழமைனா தை வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை அதுக்கெல்லாம் அம்பாளுக்கு வந்து செஞ்சு இந்த மாதிரி செஞ்சு இப்போ நம்ம ஸ்லோகம் சொல்லி மகாலட்சுமி அஷ்டோத்திரம், அம்பாள் மேலே என்னென்ன ஸ்லோகம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் சொல்லிவிட்டு இதை நைவேத்தியம் பண்ணி நமக்கு வீட்டில் வற்றாத செல்வம் இருக்கும். நமக்கு இல்லைங்கிற இதே வராது. அக்கார வடிசல் ரெடி. நீங்கள் இது வந்து தை வெள்ளிக்கிழமை அதெல்லாம் பண்ணுங்கிறதில்ல. நீங்கள் நா நாள் கிழமை இல்லை உங்கள் குழந்தையோட பிறந்த நாள், திருமண நாள் அன்றைக்கும் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை மறுநாள் வரைக்கும் வச்சுருந்தா கூட கெட்டே போகாது. அவ்வளோ நல்லா நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். Thank you.